ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலு மூணாவது தலைப்பில் இருக்க நாலு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்க நினைக்கிறேன். பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கழித்தல் இருபத்தஞ்சு வகுத்தல் அஞ்சு. அப்போனா கழித்தல் எழுபத்தஞ்சு வகுத்தல் அஞ்சுனா ஓர் அஞ்சு அஞ்சு, இதில் ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டுங்களா இருபத்தஞ்சு. அப்போ அஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ பதினஞ்சு. அப்போ இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் பதினஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் பதினஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் கழித்தல் நூறு வகுத்தல் கழித்தல் இருபது. இந்த ஒரு கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போது என்ன வருது? அஞ்சு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், நாற்பத்தஞ்சு வகுத்தல் கழித்தல் ஒன்பது. அப்போது ஓர் ஒம்பது ஒம்பது, ஐ ஒம்பது நாற்பத்தி அஞ்சு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே கழித்தல் இருக்குதுங்களா, அதனால கழித்தல் அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் கழித்தல் எண்பத்தி ரெண்டு வகுத்தல் எண்பத்தி ரெண்டு is equal to ஓர் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு, இதுவும் ஓர் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் மட்டும் இருக்குங்களா, அப்போ எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுல இருந்தது நாலு கொஷினுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.